பேச வேண்டிய விடயங்களை பேசத்தான் வேண்டும். மக்கள் ஒருபுறம் பேச, அரசியல் தலைமைகள் மறுபுறம் பேசும் ஒரு விடயம்தான் பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம். இது தொடர்பான மக்கள் கருத்துக்களோடு உங்களை சந்திக்கின்றோம்.
பிரான்சிஸ், நான் பூநகரி கடத்தல் கூட்டுறவு சங்கத்தின் சமாச தலைவராக செயல்படுகிறேன். கேட்ட கேள்வியானது வந்து ஒரு தமிழனுக்கு தேவையான ஒரு கேள்வியாக இருக்கிறது. இன்றைய நிலையில தமிழர்களுடைய பலத்தையும் தமிழர்களுடைய ஒற்றுமையையும் தமிழர்கள் இவ்வளவு வேறாகுதல் இருக்கிறார்கள் என்கிறதையும் எடுத்து காட்டுவதற்கு இந்த பொது வேட்பாளர் என்கிற அந்த பக்கம் வந்து ஒரு நியாயமானதாக படுகிறது. ஆனால் எந்த அளவு தூரம் எல்லா தமிழர்களும் ஒற்றுமையாக செயற்படுவார்கள் என்கிறது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கிறிஸ்துநாதர் பிறக்கைக்கு யூதாசும் பிறந்துட்டார், ஆகவே காட்டுக் கொடுப்பு நடந்திருக்கின்றது. வீரபாண்டியன் பிறக்கைக்கு எட்டப்பாட்டியம் எட்ட எட்டப்பன் பிறந்துட்டார், ஆகவே அங்கே காட்டிக் கொடுப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. பண்டாரவன்னியன் பிறக்கைக்கு காக்கவன்னியன் பிறந்துட்டான், அங்கே காட்டி கொடுப்பு இருக்கின்றது. இப்பொழுது வந்து எங்களுக்கு காட்டி கொடுக்கவும் ஆக்கள் இல்லாமல் அல்லது காட்ட காட்டவும் ஆக்கள் இல்லாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிற நிலைமை இன்றைக்கு இன்றைய தமிழருக்கு வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிலையை சரியாக தீர்மானித்து சரியாக எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட்டு சரியான ஒரு சிந்தனையிலே செல்வார்களாக இருந்தால் நாங்கள் தமிழர்கள் என்ற வகையில் நாங்கள் அதுக்கு ஆதரவு வழங்க தயாராக இருக்கிறோம்.
நான் ஜெயசீலன் சந்திரஹாசன், மன்னார் மாவட்ட வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தினுடைய தலைவர். பொது வேட்பாளர் என்கின்ற இந்த பாதையானது எங்களுடைய உரிமையை வெல்வதற்கான, எங்களுடைய உரிமையை பேசுவதற்கான ஒரு விடயமாக இருந்தாலும் கூட பொது பொதுப்படையாக யோசிக்கின்ற பொழுது இந்த விடயம் வாக்கு வங்கிகளை உடைப்பதற்கான ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கும் ஒரு செயற்பாடாகவே இந்த விடயத்தை நான் பார்க்கின்றேன். எங்களுடைய உரிமைகள், எங்களுடைய தேவைகளை பெற்றுக்கொள்வதற்கு உரிய வகையிலான நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய தரப்பினரோடு இந்த தமிழ் பொது வேட்பாளர் ஆக போட்டியிடக்கூடிய இந்த தரப்பு இறுதி கட்டத்தில் சேருவதற்கான வாய்ப்புகள் உருவாகுமாக இருந்தால் அதுவும் எங்களால் வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாகவே நான் பார்க்கின்றேன். அதையும் தாண்டி இப்பொழுது புலம்பெயர் தமிழர்கள் மற்றும் நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் பேசும் மக்கள் அனைவருமே வந்து இந்த நாட்டினுடைய அரசியல் விடயங்களில் அதிகமான ஈடுபாடு கொண்ட ஒரு நிலைப்பாடு இப்பொழுது உருவாகி இருக்கின்றது. குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோடு இணைந்து செயற்படக்கூடிய நிலைப்பாடுகள் இப்பொழுது உருவாகி இருக்கக்கூடியதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு தமிழனாக இந்த நாட்டில் இருக்கின்ற, இந்த நாட்டிலே பிறந்திருக்கின்றோம் என்கின்ற ஒரு சிந்தையிலே நான் ஒரு தமிழனாக இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை வரவேற்றாலும் எங்களுடைய இலக்குகளையும் எங்களுடைய தேவைகளையும் சரியான முறையிலே பெற்றுக்கொள்வதற்கும் நகர்த்தி செல்வதற்கும் உரிய வகையிலே இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் சரியாக அமைவுபூர்வமாக இருந்தால் இந்த விடயத்தை நான் வரவேற்கின்றேன்.
என் பேர் இளங்கோவன். என்னுடைய கருத்து, பொது வேட்பாளர் தொடர்பான கருத்து, தமிழ் சமூகம் வந்து இலங்கையில வந்து எப்பவுமே வந்து ஒரு குறுகிய மனப்பான்மையோட இருந்த சமூகம் இல்லை. எப்பொழுதும் வந்து எல்லா இனங்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் ஒரு சமத்துவம் ஒன்று ஏற்பட வேணும். மற்றது வந்து ஒரு முற்பா முற்போக்கு சமூகமாகவே இருந்திருக்குது. ஆனா யுத்தம் காரணமாக மற்றது எங்களுக்கு மேலே ஏற்படுத்தப்பட்ட கொடூரமான கொடூரங்கள் காரணமாக வந்து நாங்கள் கொஞ்சம் ஒடுங்கின ஒரு மனநிலையிலே இருக்கிறோம். ஆனால் என்னுடைய கருத்து வந்து நாங்கள் அதிலிருந்து வெளியில வர்றதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். நாங்கள் ஒரு வேட்பாளரை வச்சால் அந்த வேட்பாளர் வந்து தமிழர்களுக்கு மட்டுமான வேட்பாளராக இருக்கக்கூடாது. இந்த நாட்டுல இருக்கிற முழு முற்போக்கு ஆக சிந்திக்கிற சிங்கள, தமிழ், முஸ்லிம் அனைவருக்கும் வந்து இந்த நாட்டை வந்து ஒரு வித்தியாசமான வழியில கொண்டு போறதுக்கு நாங்கள் நம்புற ஒரு சமத்துவமான, அதே நேரம் நாங்கள் மிகவும் விசுவாசம் வச்சிருக்கிற கூட்டாட்சி அல்லது வந்து சமஷ்டி முறையோட ஆட்சி நடத்துற ஒரு முறைமையை வைத்து, அதே நேரம் வந்து பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக வந்து அனைவருக்கும் ஒரு சம் சந்தர்ப்பம் வழங்கக்கூடிய சமூக நீதியோட இருக்கிற ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தோட ஒரு ஒரு வேட்பாளரை வந்து ஒரு முற்போக்கு வேட்பாளராக முன்வைக்க வேண்டும் என்றுதான் நான் நம்புறேன்.
தற்போது இலங்கையில் இருக்கும் நிலைமை எடுத்து பார்க்கும் பொழுது அது இலங்கையா இருக்கலாம், வடமாகாணமா இருக்கலாம், நாங்கள் ஒரு பாரிய நெருக்கடிக்குள் போய்கொண்டிருக்கின்றோம். இந்த எதிர்வரும் தேர்தல் ஜனாதிபதிக்கான தேர்தலாக இருக்கலாம், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், இங்குதான் நாங்கள் பல விஷயங்களை தீர்மானிக்க வேண்டிய தேவை இருக்குது. குறிப்பா இந்த பாரிய பொருளாதார நெருக்கடியிலிருந்து வெளிவராவிட்டால் மக்களுடைய துயரங்கள், அது பசி பட்டினியிலிருந்து வறுமையை வந்து தீர்க்கிறதுக்கான முக்கியமான ஒரு தளமா இந்த தேர்தல் வரப்போகின்றது. அங்கு எங்களுடைய வாக்கை சரியான முறையில் நாங்கள் பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த விதத்தில் வெறுமனே ஒரு தேசிய அடிப்படையில் ஒரு பொது வேட்பாளர் என்று சொல்லி முன்வைக்கிறது ஒரு பொறுப்பற்ற விஷயமா தான் நான் பார்க்கின்றேன். நாங்கள் நிச்சயமா எங்களுடைய வாக்கை பயன்படுத்தி இந்த நாட்டில் ஒரு மாற்றம் கொண்டு வர்ற செயற்பாட்டில் இறங்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
ஒரு பொது வேட்பாளரை போடுவதன் மூலம் ஒன்று தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை பலத்தை எடுத்து காட்ட வேண்டும் என்ற அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றால் ஒரு பொது வேட்பாளரை போட வேண்டும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் பிரச்சனைகள் சிலதுகளை முகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இன்னமும் அது ஒரு சரியான முடிவுக்கு வராத ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஒன்று, ஒரு சரியான வேட்பாளரை கண்டுபிடிக்க வேண்டும். வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் மத்தியில் அபிமானம் பெற்ற ஒரு வேட்பாளர் வேண்டும், அல்லது ஒரு தெரிந்த வேட்பாளர் வேண்டும். அடுத்ததாக ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. அந்த வேட்பாளர் ஒன்றில் சுயேட்சையாக சுயேட்சையாக கேட்பதாக இருந்தால், கட்சி சாராமல் கேட்பதாக இருந்தால் அவர் ஒரு பழைய எம்பியாக இருக்க வேண்டும். முப்பத்தைந்து பேருக்கு மேல் இருப்பதை அதை அது சாதாரணமான விஷயமானால் கட்டாயமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். அப்படியான ஒருவரை கண்டுபிடிப்பது என்பது ஒரு கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இருக்கின்றார்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அவர் ஒரு பரந்தளவிலே செல்வாக்கு பெற்றவராக இருக்க வேண்டும். இப்படியான சில விஷயங்களிலே தான் இப்போது ஒரு சில தடங்கல்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் அதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடக்க நடக்கின்றது. இதிலே தமிழ் தேசிய கட்சிகளும் குடிமை, அதாவது சிவில் சொசைட்டியும் சில சிவில் சமூகமும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அது வெகு விரைவில் அது சரிவரும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். இப்போது வந்து பல கூறுகளிலே நிற்கின்றோம். அதில் உண்மையும் இருக்கின்றது, அப்படியான அபிப்பிராயம் இருக்கின்றது. ஒன்று, நாங்கள் ஒன்றாக பலமாக இருக்கிறோம் என்பதை காட்டுவதன் மூலம்தான் அரசாங்கங்களுக்கும் வர இருக்கின்ற அரசாங்கங்களுக்கும் சர்வதேச ரீதியாகவும் ஒரு செய்தியை கொடுக்க முடியும் என்ற அந்த அடிப்படை காரணத்திலே தான் நாங்கள் அதை போட்டியிடுவோம். ஒன்று, தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமையை உருவாக்குவது, தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய கட்சிகளின் ஒற்றுமையை உருவாக்குவது, உருவாக்குவதன் மூலம் மக்களின் ஒற்றுமையை உருவாக்குவது, அதை அதற்கு அதை வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு ஒரு களமாக இந்த பொது வேட்பாளர் அமையும் என்ற ஒரு நம்பிக்கையிலே தான் அதை செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆக நான் இதற்கு முன்பு கூறிய சில பிரச்சனைகள், தடங்கல்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அவைகள் நிறைவேறுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக ஒரு பொது வேட்பாளர் உதவுவார் என்றுதான் நாங்கள் நம்புகின்றோம். பொது வேட்பாளர் அல்ல, உண்மையிலே எல்லாருமாக சேர்ந்து அந்த பொது வேட்பாளர் உறவு உதவுவார் என்பதை காட்டிலும் இந்த அடிப்படை அந்த எண்ணம், அதாவது தமிழ் மக்கள் ஒற்றுமைப்பட வேண்டும், ஒற்றுமைப்பட ஒற்றுமைப்பட வைக்க வேண்டும், அதே போல கட்சிகள் மத்தியிலே ஒரு ஒற்றுமையான கருத்தை உருவாக்க வேண்டும் என்ற இந்த இந்த விஷயங்கள் நிறைவேறும் என்றுதான் நம்புகின்றேன்.